ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கோல்டு அதிகமாக இருக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு சளிக்கு ஒரு கஷாயம் பண்ணிடலாம். ஒரு மூணு பேர் நாலு பேர் குடிக்கிற அளவுக்கு நான் செய்து காட்டுறேங்க. இப்போ நான் வந்து துளசி வந்து எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு துளசி எடுத்துக்கலாம். அந்த தொட்டியில் ரொம்ப கம்மியாக இருக்குது, நம்ம இது வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இதில் எடுத்துக்கலாம். அடுத்து ஓமவல்லின்னு சொல்லுவாங்கங்க, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து கொஞ்சம் இலை எடுத்துக்கலாம். அடுத்து வெத்தலை வந்து ஒரு நாலஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்ல வெத்தலையை பார்த்து ஒரு நாலஞ்சு வெத்தலை எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்துட்டேங்க. கொஞ்சம் நிறையவே பறிச்சிருக்கேன். ஒரு மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு நான் செய்ய போகிறேன். ஒரு அகல பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து கற்பூரவல்லியை நல்லாவே அலசிக்கோங்க. கற்பூரவல்லி இலையில பார்த்திங்கன்னா ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இதில் வந்து மண் டஸ்ட்டுலாம் வந்து நிறையவே அடையும். காற்று அடிச்சதுன்னா மண் அடையும். நீங்களே பார்த்துருப்பீங்க, கற்பூரவல்லியில் வந்து மண்ணாக இருக்கும் ஒரு மாதிரி. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருங்க. அடுத்து வெத்தலையும் துளசியும் அதே மாதிரி நல்லா அலசிக்கோங்க தண்ணியில். நான் எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்துட்டேங்க. நல்லா சுத்தமாக அலசிக்கங்க. மூணுமே வந்து நல்லா வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன், நிறையவே இருக்கும். மூணு பேர்லேருந்து நாலு பேர் வரலாம் குடிக்கலாம். ஒரு ஆள் வந்து ஒரு நூறு எம்எல்க்கு மேலே குடி நூறு எம்எல் நூற்றி இருபது எம்எல் குடிக்கலாங்க. ஒரு கிண்ணத்தில் ஒரு மூணு மூணு டம்ளர் அளவு நான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா என்னென்ன போடலான்னு சொல்லி பார்ப்போம். கேஸ் ஆன் பண்ணி விட்ருங்க. இப்போ அடுத்து நான் தேவையான பொருள்லாம் சொல்கிறேன். ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து இருபது மிளகு எடுத்துக்கலாம். நான் வந்து நாலு பேருக்கு செய்ய போகிறேன். நீங்கள் வந்து ஒரே ஆளுக்கு இவ்வளோ போட்டுறாதீங்க. இந்த மல்லி வரமல்லி வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூனு. இது வந்து கொம்பு மஞ்சள்னு சொல்லிட்டு நாட்டு மருந்தில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். கொம்பு மஞ்சள் வந்து ஒரு துண்டு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் தட்டி மிக்சி ஜாரில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து நல்லா அரைச்சிட்டேங்க. உங்களுக்கு இன்னொரு ஐடியாவும் சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து துளசியோ ஓமவல்லியோ வெத்தலையோ இது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பவுட்ரு மட்டும் கூட வந்து போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். சளிக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். தனியா, மிளகு, சீரகம், சுக்கு இதெல்லாம் எல்லாமே எல்லார் வீட்லேயுமே இருக்கும். மஞ்சள் எல்லாமே அப்படியே வந்து குடிக்கலாம். இருந்துச்சுன்னா நீங்கள் ஓமவல்லியெல்லாம் போட்டு இது பண்ணுங்கள். முதல்ல இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஆளுக்கு ஒரு வெத்தலைன்னு கணக்கு பண்ணி நான் நாலு நாலு வெத்தலை எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. இதுலேயே அடுத்து ஒரு கைப்பிடி அளவு துளசி, அடுத்து ஒரு கைப்பிடி அளவு கற்பூரவள்ளி. நல்லா கொதிக்க விடுங்க. இதை கொதிக்க ஆரம்பித்த உடனே தீயை குறைச்சி வச்சுட்டு அப்படியே சிம்மிலேயே வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் வரலாம் அப்படியே கொதிக்க விடுங்க. இது கொதிக்க ஆரம்பித்தோன்னா நான் தீயை குறைச்சிருவேன். கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சிங்க. தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சிட்டு அப்படியே வந்து சிம்மிலே கொதிக்க விடுங்க. தண்ணி வந்து வற்றாது. ஆனால் மெதுவாக கொதிக்கும்போது இந்த இலையில இருக்கிற எல்லா சத்துக்களும் வந்து அந்த தண்ணியில் இறங்கும். இதுதான் இதோட சூட்சமும். ஏன்னா நீங்கள் வந்து ஐயில் நிறைய பேர் ஐயில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா தண்ணி வந்து சீக்கிரம் வற்றிரும். நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு நிறைய மருந்து மருந்து கிடைக்காது. அதனால் கொ சிம்லேயே வச்சு வேக வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்குங்க. ஒரு கிண்டு கிண்டி விட்ருங்க. பாருங்கள், தண்ணி சுண்டலை, ஆனால் நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இது கொதிக்க கொதிக்க நம்மளுக்கு வந்து இதில் இருக்கிற மொத்த சாரம் வந்து இந்த தண்ணியில் இறங்கும். நம்ம வடிகட்டி குடிச்சிடலாம். இன்னொரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிடுச்சு நல்லாவே. இப்போ இதில் வந்து நான் வந்து இதை வந்து கஷாயமாக குடிக்காமல் கொஞ்சம் டேஸ்ட்டாக குடிக்கணுன்னா அதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு பனங்கற்கண்டு போடுறேங்க. இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட குடிங்க. சளி அதிகமாக இருந்துச்சுன்னா அப்படியே குடிங்க. குடிக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஒரு காஃபி குடித்த சுக்கு காஃபி குடித்த ஃபீல் கிடைக்கும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு டம்ளரில் வடிகட்டிடலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. மூணு பேருக்கு கஷாயம் கரெக்டாக மூணு டம்ளர் வந்திருக்கு பாருங்கள். ஊற்றின தண்ணி சுண்டவே இல்லை, அப்படியே இருக்குது. ஆனால் நல்லா வந்து வெந்து நம்ம வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. கண்டிப்பாங்க இது ரொம்ப வந்து பவர்ஃபுல்லுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து இப்போ ரொம்ப கோல்டு அதிகமாக மழை டைமில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு இல்லாதவங்களே இருக்காது, எல்லாருக்குமே சளி பிடிக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு இது ரொம்பவே கை கொடுக்கும். ரொம்ப அருமையான அருமருந்துங்க இது. இதே முறையில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செய்து குடிங்க. எப்படியாப்பட்ட சளி தொந்தரவாக இருந்தாலும் சரி, தலைவலி, ஜுரம், தொண்டைக்கட்டு, உடம்பு வலி எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே நல்லாவே கேட்குங்க இந்த கஷாயம். எல்லாருமே வீட்டில் கஷாயம் போட கற்றுக்குங்க. அது என்றைக்குமே நம்மளுக்கு நல்லது. எல்லாத்துக்கும் நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு டாக்டருக்கு ஓட முடியாது. எந்த நேரம் வேணாலும் நடுராத்திரி திடீர்னு பயங்கரமாக வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி நம்மளுக்கு வந்து இருமல் ஜாஸ்தி வரும். அந்த நேரம் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து போட்டு தாராளமாக குடிக்கலாம். உங்களுக்கு துளசி, நான் சொன்ன மாதிரி கற்பூரவள்ளி, துளசி இதெல்லாம் கிடைக்கலன்னா ஆப்ஷனலாக நான் ஒரு மிக்சியில் அரைச்சேன் பார்த்தீங்களா, அந்த கலவையை கூட நீங்கள் வந்து கொதிக்க வச்சு உங்களுக்கு விருப்பப்பட்டுச்சுன்னா பனங்கற்கண்டு சேர்த்து தாராளமாக சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது.
சுகர் இருந்தால் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.